எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe இரண்டு வகையான chappathi தாங்க உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் அதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்திருக்கேன். அதில் 3 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். நான் ஆசீர்வாத் மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது 3 கப்பும் சேர்த்துட்டேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டையும் சேர்த்துக்கங்க. இப்போ நான் 1 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கணும். புரோட்டாவாக இருந்தாலும் சரி, சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் மாவை பிசைஞ்சிக்கணும். மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு இலகி வந்துடும். இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒவ்வொரு மாவுக்கும் தண்ணி வித்தியாசப்படும். அதனால் நீங்கள் அளவு பார்த்து கரெக்டாக செய்ய முடியாது. நான் ஆனால் 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கங்க. மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. கரெக்டான பதத்தில் இருக்கணும். பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் மாவை பிசைஞ்சிக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு மாவு கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி பிசைய ஆரம்பிச்சிருங்க. உருட்டி நான் கொண்டுக்கிட்டு வந்துட்டேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்துக்கங்க. ரொம்ப சேர்க்கல, 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேங்க. இந்த மாதிரி மாவை அமுக்கும்போது உங்களுக்கு மாவு நல்லா எலும்பி வரும். இதை அப்படியே அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இப்போ அதை அப்படியே உருண்டை போட்டு நான் எடுத்து வச்சிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு மாவில் எப்படி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கொஞ்சமாக chappathi கட்டையில் மாவு சேர்த்துக்கிட்டேன்.
அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த உருண்டையை இந்த மாதிரி மாவு ஃபுல்லாக சேர்த்து விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் சேர்த்துக்கங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். chappathi சரியாக வரலையேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு செய்யும் போது கொஞ்சம் தப்பு கூட ஆகிடலாம், பிறகு செய்ய செய்ய சரியாகிடும். இந்த மாதிரி நல்லா வளர்த்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு chappathi சாஃப்டாக வர்றதுக்கு நீங்கள் இந்த மாதிரி உருட்டும் போதே உங்களுக்கு தெரியும், மாவு நல்லா இழுத்து வரும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா வளர்த்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்ப கனமாகவும் செஞ்சிடக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் செஞ்சிடக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப மெல்லிசாக செஞ்சிட்டிங்கன்னா ரொட்டி மாதிரி ஆகிடும். உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த ஓரத்தில் உள்ள பீஸையெல்லாம் சேர்த்து ஒன்றா வச்சுக்கோங்க. அதை லாஸ்ட்டாக உருண்டை போட்டு நீங்கள் இதே மாதிரி வளர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சுட்டுக்கலாம். இப்போ மாவில் நான் 2 உருண்டை தட்டி வச்சுருக்கேன். இப்போ ஆயிலில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஆயிலில் தடவிக்கிட்டேன். இப்போ அந்த உருண்டை மேலேயும் ரெண்டு பக்கமும் தடவிக்கிட்டேன். ஏன்னா நீங்கள் ஆயிலில் சேர்க்கும் போது கொஞ்சம் இன்னும் நல்லா இழுத்து வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு இழுத்து வருதுன்னு. உங்களுக்கு அந்த மாதிரி chappathi வரலைன்னாலும் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி 4 பக்கமும் மடக்கி விட்டுக்கணும். இப்போ லைட்டாக அது மேலே கொஞ்சம் ஆயிலை சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா வளர்த்து விடுங்க. உங்களுக்கு அந்த பபுள்ஸ் மாதிரி வருது பாருங்கள். அப்படி வந்தாலே உங்களுக்கு chappathi சாஃப்டாக இருக்கும்னு தெரியும். ஒரு பக்கம் தேய்ச்சி விட்டுட்டு அடுத்த பக்கமும் இதே மாதிரி வளர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் சூடு வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மாவில் செஞ்சதை நான் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன்.
மேலே லைட்டாக பபுள்ஸ் மாதிரி வரும். அப்போ தான் நீங்கள் திருப்பி போடணும். அது வரைக்கும் சிம்மில் வச்சே வேக விடுங்க. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டிருக்கேன். பாருங்கள், மேலே கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி செய்யும் போது தான் உங்களுக்கு நல்லா உப்பி வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பெல்லாம் வருதுன்னு. இப்போ நீங்கள் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணும். பாருங்கள், பூரி மாதிரி நல்லா உப்பெல்லாம் வந்துருச்சு. இதை நீங்கள் செய்யும் போது கூட லைட்டாக ஓட்டை இருந்தாலும் உங்களுக்கு அந்த உப்புனது டக்குன்னு கம்மியாகிடும். நீங்கள் அதனால் ஃபீல் பண்ண வேண்டாம். திரும்ப இந்த பக்கம் திருப்பி போட்டிங்கன்னா மறுபடியும் உப்பெல்லாம் வரும். அதனால் அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து இதில் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு சூப்பராக வந்துடும். நல்லா செய்கிறீங்கன்ட்டு வீட்டில் சொல்லுவாங்க. பயந்து பயந்து எதையும் செய்யாதீங்க. யார் பேச போகிறா? ஒன்று மாமியார் பேசுவாங்க, இல்லைன்னா அம்மா பேசுவாங்க. ஃபஸ்ட்டு செய்யும் போது அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நீங்களே எடுத்து சொன்னீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஃபஸ்ட்டு ஆயிலில், ரெண்டாவதாக ஆயிலில் சேர்த்ததை நான் இப்போ சேர்த்து விட்டேன் பாருங்கள். அதே மாதிரியே அந்த மாவு ஃபுல்லாக கலர் மாறுது பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், லைட்டாக மேலே செவந்து வந்திருக்கு. இந்த டைமில் தான் நான் திருப்பி போட்டிருக்கேன். இப்போ லைட்டாக உப்பி வந்திருக்கு. இப்போ இந்த பக்கமும் திருப்பி போட்டாச்சு. ஸ்டவ்வை சிம்லே வச்சு நீங்கள் செய்யுங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கங்க. ஆயில் வேணான்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி செய்யுங்க. ஆயிலில் செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி செய்யுங்க. பாருங்கள், இதுவும் நல்லா உப்பி வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. திருப்பி போட்டு லைட்டாக கொஞ்சம் ஆயில் வேணால் சேர்த்துக்கங்க. பாருங்கள், சூப்பராக லேயராக வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். chappathi வராதவங்க கூட நல்லா செஞ்சிடலாம். பாருங்கள், புரோட்டா மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை அப்படியே நீங்கள் சூட்டோடு கூட இந்த மாதிரி அடிச்சுட்டு நீங்கள் ஹாட் பாக்ஸில் வச்சுக்கலாம். இன்னும் ரொம்ப சாஃப்டாகிடும். இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.